இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
karthigai deepam சீரியல்ல நடிச்சிட்டு வர கார்த்திக் ராஜோட நிகர சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னதான் காரைக்குடிய பூர்வீகமா கொண்டிருந்தாலும் கார்த்திக் ராஜ் வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான். சின்ன வயசுல சென்னைக்கு வந்துட்டாரு. கடந்த 2011ஆம் ஆண்டுல இருந்து சின்ன திரையில நடிச்சிட்டு வராரு. ஒரு நடிகரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளராகவும் மாறிட்டு இருக்காரு. இவருடைய அப்பா 30 ஆண்டு காலம் சினிமாவுல இருந்திருக்காரு. தயாரிப்பாளர் AL ஸ்ரீனிவாசனுக்கு புரொடக்ஷன் மேனேஜரா பணியாற்றி இருக்காரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு உதவியாளரா பணிபுரிஞ்சிருக்காரு. இதையடுத்து எக்ஸிகியூட்டிவ் தயாரிப்பாளரானாரு. கார்த்திக் ராஜ் சினிமாவில் அறிமுகமாக இதுவே ஒரு காரணமா இருந்தது. இப்படி சினிமா பின்னணியை வச்சுக்கிட்டு சினிமாவில் சாதிச்சுட்டு வராரு. இன்றைய இளைஞர்களுக்கு கார்த்திக் ராஜ் தான் முன் உதாரணமா விளங்குறாரு. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான அது இது எது நிகழ்ச்சியில நடிகர் நடிகைகளை ஒருங்கிணைக்கும் வேலையை செஞ்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு கனா காணும் காலங்கள் கல்லூரியின் கதை சீரியல்ல நடிக்கிற வாய்ப்பு வந்திருந்தது. இந்த கேரக்டருக்கு கிடைச்ச வரவேற்பை தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான ஆபீஸ் சீரியல்ல நடிகை ஸ்ருதிராஜ் கூட இணைஞ்சு நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் 2014ஆம் ஆண்டு ஜோடி நம்பர் 1 சீசன் 7ல நான்சி ஜெனிஃபர் கூட இணைஞ்சு நடனமாடி இருந்தாரு. ஆனா அந்த ரியாலிட்டி ஷோவில் பாதியிலேயே எலிமினேட் செய்யப்பட்டாரு. தொடர்ந்து சின்ன திரையில கால் பதிச்சுட்டு வந்த கார்த்திக் ராஜுக்கு 465 மற்றும் 4 பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பில்லை ஆகிய படங்கள்ல நடிச்சிருந்தாரு. ஆனா இந்த ரெண்டு படங்களுமே பெரிய அளவுல ரசிகர்களோட வரவேற்பை பெறல. இதையடுத்து விஜய் டிவியில பல ஆண்டுகள் பணியாற்றிட்டு வந்த கார்த்திக் ராஜுக்கு ஜீ தமிழ் தொலைக்காட்சியில செம்பருத்தி அப்படின்ற தொலைக்காட்சி தொடர்ல லீட் ரோல்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இதுல ஆதித்யா அப்படின்ற ரோல்ல பெரிய பணக்கார வீட்டு பையனா நடிச்சு தன்னோட நடிப்பு திறமைய வெளிப்படுத்தி இருந்தாரு. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கொண்டாடுற நடிகர்கள்ல ஒருத்தரா உயர்ந்து நிக்கிறாரு. இந்த சீரியலுக்கு அப்புறம் முகிலன் அப்படின்ற வெப் சீரிஸ்லயும் நடிச்சிருந்தாரு. ஆனா இந்த சீரீஸ் பெரிய அளவுக்கு வரவேற்ப பெறல. அப்போதான் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில karthigai deepam அப்படின்ற சீரியல் ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்தது. இதுல லீட் ரோல்ல கார்த்திக் ராஜ் நடிச்சிருந்தாரு. இந்த சீரியல்ல முதல் சீசன் வெற்றிகரமா முடிவடைஞ்சிருந்த நிலையில ரெண்டாவது சீசன் விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. என்னதான் ஆபீஸ், கனா காணும் காலங்கள், செம்பருத்தின்னு ஒரு சில சீரியல்கள்ல கார்த்திக் நடிச்சிருந்தாலும் அவரோட கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவற்றின் மூலமா தான் புகழோட உச்சிக்கு போயிருக்காரு. கார்த்திக்கு 25 வயசு இருக்கும்போது அவர் தன்னோட நீண்ட நாள் காதலியான யாஷிய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஒரு சில ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு அதுக்கப்புறம் 2019 மற்றும் 2020ஆம் ஆண்டு காலகட்டங்கள்ல அவங்க திருமண விவாகரத்தை பெற்றாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு ஒளிபரப்பு செய்யப்பட்ட கார்த்திகை தீபம் சீரியலானது 600க்கும் அதிகமான எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமாக ஓடின நிலையில கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் கார்த்திகை தீபம் சீரியலோட ரெண்டாவது சீசன் தொடங்கப்பட்டு விறுவிறுப்பா நடந்துகிட்டு வருது. இந்த நிலையில கார்த்திக் ராஜோட நிகர சொத்து மதிப்பு பத்தின விவரங்கள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் அவர் விஷுவல் டிசைன்ல டிப்ளமா படிப்புல சேர்ந்த நிலையில குடும்ப சூழல் காரணமா படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு வேலைக்கு சேர்ந்தாரு. இதே மாதிரி கார்த்திகை தீபம் 2 சீரியலை நடிச்சிட்டு வர கார்த்திகைக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்ற குறித்த தகவலும் கிடைக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இருந்த போதிலும் அவருக்கு தான் சம்பளம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.